ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கருணாதன் கருணாதனுடைய எண்கள் என்ன, அந்த எண்ணை வந்து நம்ம எப்படி இயக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் வந்து சொல்கிற சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். சரிங்களா? சரி, நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ வந்து பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எப்படி பார்த்தாலும் என்னுடைய வீடியோ பார்க்குறங்கிற ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு நாலு வீடியோ மூணு வீடியோ போடுறேன்னா அந்த நாலு வீடியோ உங்களுக்கு வந்து முழுமையாக உங்கள் செல்லுக்கு வந்து சேரும். நீங்கள் வந்து அதை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் தேடி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அதை நீங்கள் பண்ணாமல் பார்த்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? சரி, இப்போ வந்து இந்த எண்கள் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா ஒரு வண்டி வாகனம் வாங்குகிறோம், ஒரு எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம ஒரு ஃபோன் செல்ஃபோன் நம்பரும் சிம் வாங்குகிறோம், நம்ம அந்த நம்பர் தான் மெ மெயினாக நம்ம தேர்ந்தெடுத்து வாங்குகிறோம். நல்லா செக் பண்ணி பாருங்கள். எண்கள் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமானது. அப்போது ஒரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அந்த எண்கள் யோகமாக அப்படின்னாச்சுன்னா, யோகமாக இருந்தால் அந்த எண்ணை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். எண்களை பயன்படுத்த பயன்படுத்த கிரகங்களும் உங்களுக்கு வலிமையாக செயல்படும், கருணாதனும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பார். இப்போ வந்து எண்களை மட்டும் நான் தெளிவாக சொல்கிறேன். சரி, பவ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து கரணநாதனாக வர்றதுனால செவ்வாய் பகவான் அப்படின்னு நம்பர் நம்பர் என்னன்னு கேட்டால் ஒன்பதாம் நம்பர். அப்போது இந்த ஒன்பதாம் நம்பரை வந்து பவக்கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாமா? தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே செவ்வாய் பகவான் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு இருக்கிறார் அப்படின்னா இந்த எண்ணை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னா நாலு நம்பர் வரிசையாக வருதுல்ல, நாலு நம்பரில் கூட்டுத்தொகையாக ஒன்பதாம் நம்பர் வந்தால் செவ்வாய் பகவான் யோகமாக உங்களுக்கு செயல்படுவார். இவ அந்த செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு வந்து பாதகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு பாதத்தில் இருக்கிறார், பாதகமாக இருக்கிறாருனாச்சுன்னா அதே எண்ணு வந்து உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த எண்கள் வந்து கடைசிலையும் வராமல் சென்டர்லையும் வர இந்த ஃபஸ்ட்டும் வராமல் இடைப்பட்ட இடங்களில் வர்ற மாதிரி நீங்கள் நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிங்க. அப்படி செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் நம்பர் வந்து இல்லை உங்களுக்கு யோகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கூட்டுத்தொகை ஒன்பதாக வரணும், அல்லது ஒன்பது ஒன்பது ஒன்பதாக வந்தால் ரொம்ப சிறப்பு. அடுத்து வந்து பாலவக்கரணம். பாலவக்கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான கருணாதனுக்கு உண்டான அதிர்ஷ்டமான எண் எதுன்னு கேட்டிங்கன்னா நாலாவது நம்பர். நாலாவது நம்பர் வந்து ராகு பகவானை குறிக்கும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி ராகு பகவான் வந்து யோகமாக இருக்கிறார், சிறப்பான இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய நம்பருடைய கூட்டுத்தொகை நான்காக நான்காக வந்தால் சிறப்பாக இருக்கும். அதே கருணா அதே கருணாதன் சொல்லக்கூடிய ராகு பகவான் வந்து ஆறு எட்டு பாதக மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் ஒரு வண்டி வாகனம் வாங்கும்போது கண்டிப்பாக உள்ள வந்து அந்த நாலாம் நம்பர் கண்டிப்பாக வரும். அது வந்து முதல் நம்பர்லையும் இல்லாமல் கடைசி நம்பர்லையும் இல்லாமல் இடைப்பட்ட இடங்களில் வர்ற மாதிரி நீங்கள் அமைச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா ரொம்ப சிறப்பு.
சில பேருக்கு வந்து நாலாம் நம்பர் வராமே வரும். வராமல் இருந்தாலும் தப்பு இல்லை. அதாவது உங்களுக்கு வந்து யோகமாக இருந்தால் அந்த அந்த நம்பரை நீங்கள் வரிசையாக பயன்படுத்திட்டே வரலாம். யோகம் இல்லை அப்படிங்கும்போது அந்த நம்பருக்கு நீங்கள் அந்த நம்பர் தேடி போய் அதை வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கவலவ கரணம். இந்த கவலவ கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு வந்து கரணான வர்றதுனால வந்து சனி பகவான் நம்பர் ஆதிக்கம் உள்ள நம்பர் எதுன்னு கேட்டால் எட்டாவது நம்பர். எட்டாம் நம்பரை வந்து இன்னைக்கு வந்து கவர்மெண்டே தடை கடை தடை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ எட்டு அப்படிங்கிறது எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு எப்படி எடுத்துக்கலாம், எட்டு பதினேழு எட்டு இப்படி எட்டு எட்டு எட்டுங்கிற நம்பர் வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கருணாநாதன் கருணாநாதன் வந்து சிறப்பாக செயல்படுவார். அதே கருணாநாதன் வந்து சனி பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னா எட்டாம் நம்பர் அவாய்ட் பண்ணுறதும் சிறப்பு. சரிங்களா? சரி, ஒரு வீட்டில் குடியிருக்கிறோம், எட்டாம் நம்பராக இருந்தால் இன்னும் சிறப்பு. அதே வீட்டில் இப்போ வந்து நம்மளுக்கு வந்து வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாகவே இருக்குது, எட்டாம் நம்பரை விட்டு வெளியே வந்து வேறு வீட்டில் இருக்கிறது சிறப்பு. அப்படி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தைத்துளை கரணம். இந்த தைத்துளை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கருணாதனம் வர கருணாதனம் உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானே உங்களுக்கு வந்து கருணாதனம் வர்றதுனால வந்து சுக்கிரன் அப்படிங்கிற நம்பர் என்னன்னா ஆறு. ஆறாவது நம்பர் வந்து உங்களுக்கு வந்து யோகம். அப்போ தைத்துளை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து ஆறு ஏ ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்படாமல் யோக நிலையில் இருந்தால் ஆறாவது நம்பர் வர்ற மாதிரி நீங்கள் கூட்டுத்தொகை ஆறாவது நம்பர் வந்தால் ரொம்ப சிறப்பு. இல்லை நாலு நம்பரும் ஆறு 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 வந்தாலும் சிறப்பு. ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்து அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய யூஸ் பண்ணலாம் அந்த நம்பரை. அதே யோகம் இல்லாமல் இருக்கிறாரு, ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கிறாரு அப்படின்னாச்சுன்னா இந்த ஆறாவது நம்பர் அப்படிங்கிறத வந்து நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. இடையில நீங்கள் சேர்த்துக்கலாம், இடையிடையாக சேர்த்துக்கலாம், ஆறு வர்றது சிறப்பு. சரியா? ரொம்ப மோசமான நிலைமையில அடிபட்டு ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில சுக்கிர பகவான் இருக்கிறார் அப்படின்னா அந்த நம்பரை அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரசைக்கரணம். கரசைக்கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். இந்த சந்திர பகவானோட நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா இரண்டாவது நம்பர். ரெண்டாம் நம்பர் வந்து சந்திர பகவான். அப்போ யோகமாக இருக்கிறவங்க வந்து நீங்கள் இரண்டாம் நம்பர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி வாகனத்துலேருந்து ஒரு வீடு வாடகை பார்க்குறோம், எந்த விஷயத்துக்காலும் அந்த நம்பரை நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே யோகம் இல்லாமல் பிரச்சனைக்குரிய அமைப்பில் இருக்கிறார் அப்படின்னா இரண்டாம் நம்பர் வந்து இடையில வரலாம், அல்லது அந்த நம்பரை அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. சரிங்களா? இரண்டாம் நம்பர் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும், யோகமாக இருக்கும் அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வணிசைக்கரணம். வணிசைக்கரணத்துக்கு அதிபதி யார் யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான். இப்போ சூரிய பகவான் வந்து உங்களுக்கு கரணதான வரனால சூரியன் அப்படிங்கிறது வந்து பாருங்க நம்பர் ஒன், ஒன்னா நம்பர் அப்படிங்கிறது சூரிய பகவான் சம்பந்தப்பட்ட விஷயம். சூரிய பகவான் வந்து உங்களுக்கு யோகமான இடத்துல இருக்கிறாரு, ஒன்று அஞ்சு ஒன்பது இருக்கிறாரு, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்தில் உட்காந்துருக்கிறாரு, நல்ல சிறப்பான இடத்துல உட்காந்துருக்கிறாரு அப்படின்னாச்சுன்னா எந்த நம்பர் எடுத்தாலும் ஒன்றா நம்பர் எடுத்து பாருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஒன்றா நம்பர் தான் உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தி வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையை ஒன்றா ஒன் ஒன்றாக வைக்கும். அதே சூரிய பகவான் வந்து கெட்டு போய் இருக்கிறார், ஆறு எட்டு பன்னெண்டு மாரகம் பாதகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ஒன்றா நம்பர் அப்படிங்கிறத வந்து இடையிடையே சேர்த்துக்கலாம், அல்லது தவிர்ப்பது சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பத்திரைக்கரணம். பத்தைக்கரணம் பத்திரைக்கரணத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவானோட நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏழாவது நம்பர் கேது. அப்போ கேது பகவான் உங்களுக்கு யோகமாக இருக்கிறாரா?
கூட்டுத்தொகையில் ஏழு வர மாதிரி எடுத்துக்கலாம், அல்லது ஏழாம் நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே கேது பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னாச்சுன்னா ஏழாம் நம்பர் சம்மந்தப்பட்ட வீட்டில் வாடகை இருப்பதும் சரி, ஏழாம் நம்பர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் தவிர்ப்பது மிக மிக சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சகுனிக்கரணம். சகுனிக்கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கருணாதன் யாருன்னு கேட்டால் சனி பகவான். உங்களுக்கும் வந்து சனி பகவான் நம்பருங்கிறது எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் வந்து அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து வண்டி வாகனங்களை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இப்போ அவங்க அனுமதி இல்லை அப்படிங்கிறனால வந்து வண்டி வாகனம் எடுக்கும்போது எட்டாம் நம்பர் சம்மந்தமாக எட்டு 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 இப்படி கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது கூட்டுத்தொகை எட்டா வராது, கூட்டுத்தொகை பெரும்பாலும் எட்டா வராது. அப்போ வாடகை வீட்டில் இருக்கிறீங்கன்னா எட்டாம் நம்பர் யூஸ் பண்ணலாம். எட்டாம் நம்பர் உங்களுக்கு யோகம். கருணாநாதன் வந்து யோகமாக இல்லை, பிரச்சனைகள் அமைப்பில் உட்காந்துருக்கிறாரு. சனி செவ்வாய் ராகு சம்மந்த பார்வைப்பட்டு கூட்டாக்க மாட்டாங்க உட்காந்து நம்மளை வந்து கெடுக்கிற அமைப்பில் இருக்கிறார் அப்படின்னா அந்த நம்பரை அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. அடுத்து வந்து சதுர்பாதம் கரணம். இந்த கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கருணாதனா வர்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான். குரு பகவான் நம்பர் என்னன்னு கேட்டால் மூணாவது நம்பர் குரு. அப்போ எப்பவுமே வந்து எப்பவுமே வந்து நல்லா தெளிவாக சொல்கிறீங்க, தெளிவாக கேட்டுருங்க. மூணாம் நம்பர் வந்து உங்களுக்கு யோகமாக இருக்கிறனால வந்து மூணாம் நம்பரை வந்து நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணலாம். வண்டி வாகனங்கள் வாங்கும்போது அந்த மூணாம் நம்பர் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து கூட்டுத்தொகையில் மூணு வந்தாலும் சரி, இடையிடையே மூணு வந்தாலும் சரி, மூணை யூஸ் பண்ணுறது சிறப்பு. குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு நீச நிலையில் இருந்து உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு அமைப்பில் இருக்கிற பா அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அந்த மூணாம் நம்பர் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அப்போ மூணாவது நம்பர் வந்து உங்களுக்கு யோகமானு பார்த்துங்க. யோகமாக இருந்தால் கையில் வச்சுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. அடுத்து வந்து நாகவம் கரணம். இந்த நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து பாலவ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து ஒரே கிரகம் கரணான வரதுனால வந்து ராகு பகவான். ராகு அப்படின்னாலே நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் ஏற்கனவே நான் சொல்லி சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, அதே கணக்கு தான். நாலாம் நம்பர் உங்களுக்கு யோகமாக இருந்தால் நீங்கள் வந்து நம்பர் எடுக்கும்போது கூட்டுத்தொகையில் நாலு வந்தாலும் சரி, அல்லது நாலு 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 ஒரு பத்து நம்பர் எடுக்கிறோம், அஞ்சு நம்பர் நாலு நம்பர் உள்ள உள்ள வரட்டும், அது யோகம். ஆனால் அதே யோகம் இல்லாமல் ராகு பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு ஒரு இடைஞ்சலான இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த நாலாம் நம்பர் சம்மந்தப்பட்ட விஷயம் பத்து நம்பர் வரிசையாக எடுக்கிற இடத்துல வந்து நாலாம் நம்பரை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. இல்லை இடையிடையே ஒரு நம்பர் இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிம்ஸ்துக்கணம் கரணம். இந்த கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கருணாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் நம்பர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஐந்தாவது நம்பர். ஐந்து அப்படிங்கிறது புதன். அப்போ இந்த புதன் பகவான் வந்து யோகமாக இருக்கிறவங்க வந்து வண்டி வாகனம் எடுக்கும்போது அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். கூட்டுத்தொகை அஞ்சா வரலாம். அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு யோகமாக இருக்கிறதுனால சரி, ஒரு வாடகை வீட்டில் உட்காந்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் வீட்டிலே வாடகை இருக்கலாம். அந்த வாடகை இருக்க இருக்கிற வீட்டையே நீங்கள் வாங்குற சூழ்நிலை உருவாகும். அதே புதன் வந்து உங்களுக்கு ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு பிரச்சனைகள் அமைப்பு இருக்கிறார் அப்படின்னா அந்த ஐந்தாம் நம்பர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இடையிடையே விருப்பப்பட சேர்த்துக்கலாம். அல்லது வந்து ரொம்ப அது கெட்டு போய் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அந்த அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. சரிங்களா? அப்போது இந்த எண்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் சிறப்பாக இருக்குமானா சிம்பிளாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து கருணாதன் வந்து உங்களுக்கு சிறப்பாக, சில பேருக்கு வாழ்க்கை சிறப்பாக போயிட்டே இருக்கும் வாழ்க்கையில். அவங்க கருணாநாதன் என்னென்னு தெரிஞ்சு அதோட அவர் நம்பர் என்னென்னு பாருங்கள். அவர் யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர்லேருந்து ஆதார் நம்பர் உள்பட எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த கருணாநாதன் வந்து அவருக்கு யோகமாக இருக்கிறாரோ அதே நம்பர் கண்டிப்பாக உள்ள நிறைய இருக்கும். கூட்டுத்தொகை அந்த அந்த நம்பர் வந்துடும்.
யோகம் இல்லாமல் பாதகம் இல்லாமல் பாதகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி நம்பரை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பாதகங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ அதை கவா அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டு அப்படின்னாலே அங்கே அங்கே வந்து அவர் பலம் இல்லைன்னு அர்த்தம். பலம் இல்லாத பொருளை வந்து நம்ம வந்து கையில் வைக்கும்போது என்ன ஆகுன்னா அது பலவீனத்தை மட்டுமே ஏற்படுத்தும். அப்போ உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் சம்மந்தப்படுதுன்னா நீங்கள் தானமாக கொடுக்கலாம், உடச்சி தூர போட்டுக்கலாம், வேண்டாம்னு அவாய்ட் அவாய்ட் பண்ணிடலாம். நம்பரை என்ன பண்ணுறது, எண்கள் அப்படிங்கிறத விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ணுறது மட்டுமே சிறப்பு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு யோகமான உங்களுடைய கருணாநாதன் வந்து உங்களுக்கு யோகமாக இருக்கிறாரா, பாதகத்தில் இருக்கிறாரா, மாரத்தில் இருக்கிறாரான்னு தெரிஞ்சு நீங்கள் அந்த எண்களை வந்து அதிகமாக பயன்படுத்தி பாருங்கள். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், பொருளாதார உயர்வுகள், காரிய சித்திகள், நீங்கள் நினைச்ச விஷயம் எல்லாமே உங்கள் வாழ்க்கை தரம் எல்லாமே சிறப்பாக உயர்ந்து கொண்டே இருக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.